இது மாதிரியான போராட்ட களங்கள் என்பது இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் புதிதான ஒரு செய்தி இல்லை. இது நாள் வரை நாம் நிறைய போராட்டங்களுக்கு சென்றிருக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களுக்கு சென்றிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல நம்முடைய எதிர்ப்பை, கண்டனங்களை நாம் பதிவு செய்திருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், முத்தலாக்கு தடை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதே போல ஆர்டிகல் 370 கேன்சலேஷன் சொல்லுவாங்க. காஷ்மீருக்கு என்று தனியாக ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது, அவை நீக்கப்பட்டது. முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. கட்டாய திருமண பதிவு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய விதத்திலே ஏராளமான சட்டங்கள் இந்த மாநிலத்தில் அல்ல, இந்த நாட்டில் நிறைந்திருக்கிறது. ஒன்றில்ல ரெண்டில் CAA அவனுடைய சட்டமாகட்டும் அல்லது இன்ன பிற சட்டங்களாகட்டும், நிறைய சட்டங்களின் மூலம் இஸ்லாத்தை அழிப்பதற்காக, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கம் தொடர்ந்து கடந்த 2-3 ஆட்சிகளாகவே தொடர்ந்து செய்து வருகிறது. இது நாள் வரைக்கும் நடந்த போராட்டங்களுக்கும் இப்பொழுது நடக்கக்கூடிய, இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, இது நாள் வரை இஸ்லாமியர்களுடைய மடியில் அரசாங்கம் கை வைத்திருந்தது. முத்தலாக்கு தடை சட்டம் நம்முடைய உரிமையை பாதிக்கக்கூடியது. அதே போல மதமாற்ற தடை சட்டம் நம்முடைய உரிமையை பறிக்கக்கூடியது. CAA citizenship amendment ஆக்ட்னு சொல்றாங்கல்ல, CAA நம்முடைய உரிமையை பறிக்கக்கூடியது. இதே மாதிரி காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நம்முடைய உரிமையை பறிக்கக்கூடியது. இது மாதிரி நம்முடைய உரிமையில் கை வைத்துக் கொண்டிருந்த அரசாங்கத்தினுடைய கை இப்பொழுது இறைவனுடைய, நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா அல்லாஹ்வுடைய பாக்கெட்ல போய் கை வச்சிருக்கிறான். நம்ம ஜோப்புலையும் நம்முடைய உரிமையிலையும் கை வைத்த அரசாங்கம் இப்ப இறைவனுடைய சன்னதிக்கு தன்னுடைய கையை நீட்டி இருக்கிறது என்று சொன்னால் இது ஒரு மிகையான வார்த்தை இல்லை. என்ன காரணம்னா, துனியாவுல படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்படித்தான் நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். என்னுடைய சொத்து, என்னுடைய வருமானம், என்னுடைய மனைவி, என்னுடைய காசு, என்னுடைய பணம்னு யாரும் சொல்லல, அல்லாஹ் கொடுத்தது. எவ்வளவுதான் ஈமான்ல ஒரு குறைவான கட்டத்துல ஒருவர் இருந்தாலும் கூட, எப்பா இறைவன் கொடுத்தது தானேனா ஆமான்னு ஏத்துக்குவார். அப்படி நாம் சம்பாதித்த ஒன்றை கூட அல்லாஹ் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல, இந்த துனியாவில் அல்லாஹுக்கென்றே பிரத்யேகமாக ஒதுக்கி வைக்கப்பட்ட இடங்கள் தான் வக்ஃபினுடைய இடங்கள். வக்ஃபுங்கிறது எனக்கு சொந்தமா அல்லது உங்களுக்கு சொந்தமா, அல்லது நான் சம்பாதிச்சு, நான் 1 கோடி ரூபாய்க்கு சம்பாதிச்சு ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கிறேன், அதை வக்ஃபு செய்து விட்டேன், இப்பொழுது நான் அதை சொந்தம் கொண்டாட முடியுமா? முடியாது. இது அல்லாஹ்விற்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். இதை வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, சொந்தமும் கொண்டாட முடியாதுன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசாங்கம் வந்து சொல்லுகிறது, இது எனக்கு சொந்தம், இந்த வக்ஃபினுடைய வருமானத்தை நாங்கள் எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்துவோம். நீங்கள் யாராச்சும் வக்ஃப் செய்யணும்னு வந்தா 5 வருஷம் முஸ்லீம்ங்கிறத நீங்கள் நிரூபியுங்கள்னு சொல்லி கேட்கிறது.
அதே போல முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்ய வந்தா அது கூடாதுன்னு சொல்லுது. முஸ்லிம்கள் வெளியே கொடுத்த வக்ஃப் எல்லாம் அது எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி சொல்லுது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சஹாபாக்களுடைய ஆரம்ப காலகட்டத்தை எப்படி வச்சிருந்தான்னு சொல்லி சொன்னா, தங்களுடைய உரிமைகளுக்கு போராடக்கூடிய விதத்துல தான் வச்சிருந்தான். சஹாபாக்களுக்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ போர்க்களத்துல போகணும், சண்டை போடணும், ஷஹீதாகணுங்கிறது ஆசை இல்லை. அவர்களுடைய ஆசை என்னன்னா, இந்த மண்ணில் தீன் ஹயாத்தாக இருக்க வேண்டும். பத்ரு போர்க்களம் நடந்தது. அந்த பத்ருக்கு முதல் நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச துஆல மிக முக்கியமான துஆ என்னன்னு சொன்னால், யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டத்தை நீ அழிப்பதற்கு நாடிவிட்டால், அதாவது காபிர்கள் பெரும் படை இருக்கிறாங்க, நாம் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறோம், இந்த நேரத்தில் நாங்கள் அழிக்கப்பட்டு விட்டால் நாளை இந்த மண்ணிலே உனது பெயரை சொல்வதற்கென்று இங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். 313 பேர் இருக்கிறோம். அழிக்கப்பட்டால் அடுத்த ஒரு தலைமுறை முஸ்லிமான தலைமுறையாக வராது, எனவே எங்களை பாதுகாப்பாயாகனு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு பத்ருல துஆ கேட்டாங்க. நம்முடைய பிரார்த்தனையும் இதுவாகத்தான் இருக்கிறது. நம்முடைய உரிமை அனைத்தும் பறிக்கப்பட்டு விட்டது. நீங்க ஒரு இடத்துல ஒரு மதரசாவை, ஒரு பள்ளிவாசலை அரசாங்கத்தின் அனுமதியோடு கட்ட முடியுமான்னு கேட்டா சட்டம் அதற்கு இடம் தரவில்லை. சட்டத்துல இடம் இல்லை. நாம் பள்ளிவாசல் கட்டுகிறோங்கிற பெயர்ல பள்ளிவாசல்ல ஒரு ஓரத்துல ஒரு மதரசாவை ஆரம்பிப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அதுல ஹிப்ஸ வைப்போம், ஜும்ரா வைப்போம், காரிய வைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மதரசாவை வளர்த்த முடியுமே தவிர அபிஷியலாக அரசாங்கத்தின் அனுமதியோடு என்ஓசியோடு ஒரு மதரசாவை நம்மால் இங்கே சட்டப்பூர்வமாக கட்ட முடியாது. ஏற்கனவே இருக்கிற மதரசாக்கள்ங்கிறது வேற. ஆனால் புதிதாக ஒருவர் சட்டப்பூர்வமாக மதரசா கட்டண முடியுமான்னா முடியாது. அந்த உரிமை அரசாங்கத்தால் பறிக்கப்பட்டு விட்டது. நம்முடைய உரிமை கொஞ்சம் கொஞ்சமா போய் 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 கடைசியில இறைவனுக்காக வேண்டி விதியாக்கப்பட்ட ஒரு இடத்துல இந்த அரசாங்கம் கை வைக்குதுன்னு சொன்னால் அது நம்முடைய இன அழிப்பிற்கான துவக்கம்னு சொல்லணும். ஏன்னா இந்த பள்ளிவாசல்கள் தான் நாளைய தலைமுறைக்கு நாம் முஸ்லிம்ங்கிறத சொல்லும். நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமே என்னன்னா இந்த பள்ளிவாசலும் இந்த பள்ளிவாசல் சார்ந்த இடங்களும் தான். அதையே இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், யாராச்சும் ஒருவர் சின்னதா ஒரு மனு கொடுத்தாங்கன்னா உடனே வந்து பள்ளிவாசலை இழுத்து மூடுவதற்கும் பள்ளியின் இடம் எங்களுக்கு சொந்தம்தான் என்பதற்கும் சட்டப்பூர்வமாக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். அமல்களுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா, அது அவ்வளவு எளிதாக ஒரு மனிதனுக்கு கிடைத்து விடாது. ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறதுங்கிறதை அல்லாஹ் எல்லாத்துக்கும் விதியாக்கி இருக்கிறான். ஆனால் இது மாதிரியான போர்க்களங்களும் இது மாதிரியான போராட்டத்திற்கான களங்களும் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அதை மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து இஸ்லாம் ஆகுவதற்காக வேண்டி வருவார், முஸ்லீம் ஆகணும்னு வருவார்.
வந்த உடனேயே அது ஒரு போர் முடிந்த ஒரு சமயம், ஒரு சஹாபி வருவார், நான் முஸ்லீம் ஆகிறேன்னு சொல்லுவார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க என்ன செஞ்சிட்டு இருப்பாங்கன்னா, போர்க்களத்தில் கிடைத்த செல்வங்களை பங்கு வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சஹாபி வந்தவன, இது முஸ்லிம்களுக்கான பங்கு, இந்தா நீ கொஞ்சம் எடுத்துக்கோன்னு சொல்லி காசையும் பணத்தையும் கொஞ்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு கொடுப்பாங்க. கொடுக்கிறப்ப அந்த சஹாபி ரொம்ப அற்புதமாக சொல்லுவார், யா ரசூலுல்லாஹ், இதற்காக நான் முஸ்லீமாகவில்லை, இந்த காசுக்கும் பணத்துக்கும் செல்வம் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் முஸ்லீம் ஆகல. என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நீங்கள் எதற்காக அறிவிப்பு செய்தீர்கள்? என்ன மக்கள்கிட்ட நீங்க சொன்னீங்க? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் சுவர்க்கம் கிடைக்கும்னு சொன்னீங்க, அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்கும்னு சொன்னீங்க. நான் இந்த இடத்தில் என்று தன்னுடைய நெஞ்சை கை வைத்து அந்த சஹாபி சொல்வார், இந்த இடத்தில் அம்பு குத்தப்பட்டு ஷஹீதாக வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம் என்று இடத்தை சுட்டிக்காட்டி அந்த சஹாபி சொல்லிட்டு அந்த காசு பணத்தை செல்வத்தை வாங்காமல் போய்விடுவார். கொஞ்ச காலம் போகும், ஒரு போர்க்களம் ஏற்படும். அந்த நேரத்தில் ஒரு சிலர் ஷஹீதாவார்கள், எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய மஜ்லிஸுக்கு கொண்டு வந்து வைக்கப்படும். இவர்கள் எல்லாம் போர்க்களத்தில் ஷஹீதானவர்கள் என்று கேட்கும் பொழுது, ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பார்த்துக்கிட்டே வருவாங்க. அந்த மனிதர் அங்கே ஷஹீதாகி கிடப்பார். யார் நான் இங்கே குத்தப்பட்டு ஷஹீதாக வேண்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, அந்த மனிதர் அதே இடத்திலே அம்பால் குத்தப்பட்டு ஷஹீதாகி மரணமாகி ஜனாசாவாக கிடப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, இவர்தானே அவர்னு கேட்பாங்க. ஃபுலானுன் ஹாதா, இவர்தான் அவர்? ஆம் யா ரசூலுல்லாஹ், இவர்தான். அப்ப அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்தில் இவர் செய்த ஒப்பந்தத்தை இவர் பரிபூரணம் உண்மைப்படுத்தி விட்டார், அல்லாஹ்வும் இவருடைய ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார். இவர் என்ன சொன்னாரு? நான் அல்லாஹுக்காக ஷஹீதாவேன்னு சொன்னாரு. இவர் சொன்னதை இவர் உண்மைப்படுத்தி விட்டார், அல்லாஹ்வும் இவருடைய நிய்யத்தை ஏற்றுக்கொண்டு விட்டான், அல்லாஹ் இவரை மன்னித்து விட்டான், இவருக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டான்னு சொன்னான். அமல்கள் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு இந்த துனியாவில நிம்மதியை தரக்கூடியது. மன கஷ்டம், அதே நேரத்தில் நெருக்கடி எல்லாம் வரும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யா பிலால், வாங்க சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கட்டும்னு சொல்லுவான். அது மாதிரியான அமல்களுக்கான போராட்டங்களுக்கான நல்ல ஒரு வாய்ப்பை இந்த மண் நமக்கு இந்த சூழ்நிலை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. நாம் அல்லாஹுக்காக போராடுறோம், அல்லாஹ் நாடினான்னு சொன்னால் காபாவை அபாபிலை கொண்டு எப்படி பாதுகாத்தானோ அந்த நேரத்துல மக்கள் யாரும் முஸ்லீம் இல்லை தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த ஆண்டில் தான் அந்த அபாபில் பறவையை கொண்டு அல்லாஹ் காபாவை பாதுகாத்தான். காபால மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹுடைய பிறப்புக்கு முன்பதாகவே காபத்துல்லா அவர்களை பொறுத்தவரை புனிதமானது. அப்ரஹா என்ற மன்னன் காபாவை அழிக்க வேண்டும், தரைமட்டமாக்க வேண்டும் என்று யானைகளை படையாக திரட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அபு தாலிப் அப்துல் முத்தலிஃப் இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார், அவர்தான் ஊருக்கு தலைவராக இருக்கிறார். பார்க்கிறார், பெரும் படை வருகிறது. யா அல்லாஹ், உன்னுடைய பள்ளிவாசல். அவர்களை பொறுத்தவரை அல்லாஹ்வை அந்த காஃபிர்கள் பொய்ப்படுத்தவில்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்களே தவிர அல்லாஹ்வை பொய்ப்படுத்தல. அவங்க என்ன செஞ்சாங்க? ஊரெல்லாம் ஒன்று திரண்டார்கள். யா அல்லாஹ், உனது பள்ளிவாசல் அதை அழிக்க வேண்டும்னு வர்றாங்க, அதை நீ பாதுகாத்து விடுன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கையேந்தி அங்கு அமைதியாக இருந்தார்கள். பறவைகள் வந்தது, கூழாங்கற்களை போட்டது, யானைப்படை மண்ணோடு மண்ணானது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்திருக்கிறான். சத்தியமான ஒரு வரலாறு. அல்லாஹ் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும்னா எப்படி வேண்டுமானாலும் பாதுகாப்பான். நம்முடைய கடமை, நம்முடைய வேலை என்னன்னா, இது மாதிரியான போர்க்களங்களை நம்முடைய வருகைகளை கொண்டு நிரப்ப வேண்டும். நம்முடைய எதிர்ப்பை நிரப்பமாக அரசாங்கத்திற்கு பதிவு செய்ய வேண்டும். இதை விட்டா நமக்கு வேற என்ன ஒரு வேலை இருந்து விட போகிறது? இதை விட்டும், இதை புறக்கணித்து விட்டு நாம் துனியாவை சம்பாதிச்சு நாம் கபருக்கு எதை கொண்டு போய்விட போகிறோம் என்கிற ஒரு சிந்தனையோடு இறைவனின் சொத்துக்களாக இருக்கக்கூடிய, இறைவனின் அடையாளங்களாக இருக்கக்கூடிய, நாளைய தலைமுறைகளுக்கு இஸ்லாத்தை பறைசாற்றக்கூடிய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த வக்ஃபை பாதுகாப்பதற்கு உங்களுடைய பங்களிப்பை நிரப்பமாக தர வேண்டும். அது உங்களுடைய வருகையாக இருக்க வேண்டும். அங்க வந்து ஒன்று சேருவதன் மூலம் அல்லாஹுவுக்காக உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களிலே நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியானதாக, இறைவனுக்காக வேண்டி வாழக்கூடிய நல்லொரு மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.